அழுதென்ன லாபம், மாண்டவர் வருவதில்லை. ஆண்டாண்டுகள் அழுதென்ன லாபம், மாண்டவர் வருவதில்லை. ஓ, மீண்டும் உயிர் பெறப் போவதில்லை. ஓ, மீண்டும் உயிர் பெறப் போவதில்லை. ஓ, மீண்டும் உயிர் பெறப் போவதில்லை. ஓ, மீண்டும் உயிர் பெறப் போவதில்லை.
அதே வேளையில் எத்தனை முறைகள் முயற்சிகளை மேற்கொண்டும் கூட சின்னமலையை பிடிக்க முடியவில்லையே என்று வெள்ளைய தளபதிகளும் குமுறுகின்றனர். சின்னமலையும் அவரின் சகோதரர்களையும் நேருக்கு நேராக போர் செய்து பிடிக்க முடியாது என்று தீர்மானித்த கம்பெனி படையினர் ராஜதந்திரத்தையும் சூழ்ச்சியையும் கையாண்டு சின்னமலை சகோதரர்களுக்கு சமையல் செய்யும் சமையல்காரன் நல்லான் என்கிற நல்லப்பனுக்கு பொன், பொருள், மண் மனைகளை தருவதாக ஆசை வார்த்தை கூறி அடிபணியை செய்கின்றனர். நல்லானும் மண் மனைக்காகவும் பொன் பொருட்களுக்காகவும் ஆசைப்பட்டு சின்னமலை சகோதரர்களை காட்டிக் கொடுத்து விடுகின்றான். பொன் பொருளுக்காக சோரம் போன நல்லானை சின்னமலை கோபத்தில் கன்னத்தின் மீது ஓங்கி அறையவே அவனும் மயக்கமுற்று கீழே விழுகிறான். மயக்கமுற்ற நல்லானை அங்கேயே விட்டுவிட்டு சின்னமலை சகோதரர்களை மட்டும் உடல் முழுவதும் சங்கிலிகளால் கட்டப்பட்டு இழுத்துச் செல்கின்றனர். சிறிது நேரத்தில் மயக்கம் தெளிந்து எழுந்து பார்த்த நல்லான் நடந்து முடிந்த சூழ்நிலையை புரிந்து கொண்டு நாம் பரம்பரை பரம்பரையாக உண்ட வீட்டிற்கே இரண்டகம் செய்து விட்டதை எண்ணி குமுறி குமுறி அழுகிறான். இறுதியில் தம்மை நம்பிய எஜமானர்களுக்கு செய்த துரோகத்திற்கு தண்டனையாக அவனே நாண்டு கொண்டு இறந்து விடுகின்றான். இந்த தகவலை அறிந்த கருப்பு சேர்வை கத்தி கதறுகிறான். வேலியே பயிரை மேய்ந்து விட்டதே, நன்றி கெட்ட நல்லான் நமது தலைவர்களையே காட்டிக் கொடுத்து விட்டானே, வெள்ளைய குள்ளநரிகள் சதி செய்து வேங்கைகளை கைது செய்து விட்டதே, ஐயகோ என் மனம் கொதிக்கிறதே, என் செய்வேன் இறைவா, என் தலைவர்களே கைதான பிறகு எனக்கு மட்டும் என்ன வேலை, அவர்களோடே நானும் சென்று சேர்ந்து விட வேண்டும் என்று எண்ணிய கருப்பு சேர்வை கொங்கு நாடு முழுவதும் உள்ள இளைஞர்களுக்கு எழுச்சிமிகு கருத்துக்களை கூறிக்கொண்டே சங்ககிரி மலைக்கோட்டையில் சின்னமலை சகோதரர்களை சிறை வைத்துள்ள இடத்திற்கு அவன் கூறி சென்ற கருத்துக்களை இன்றும் கூட கேட்கும்போது நாமும் இந்த நாட்டிற்காக ஏதேனும் செய்ய வேண்டும் என தோன்றுகிறது. அப்படி என்னதான் சொல்லியுள்ளான் அந்த கருப்பு சேர்வை, அதை நாமும் தான் கேட்டு பார்ப்போமா என்று பாடிக்கொண்டே சங்ககிரி மலைக்கோட்டையில் சென்று சரணடைகிறான் கருப்பு சேர்வை.
சின்னமலை சகோதரர்களுக்கு உதவி செய்தமைக்காக விருப்பாட்சி பாளையக்காரர் திருமலை கோபாலநாயக்கர் உட்பட 15 பேர்களை சங்ககிரி மலைக்கோட்டையின் உச்சியிலுள்ள பெரிய ஆலமரத்தின் அடியில் பல நாட்கள் விசாரணைகள் என்ற பெயரில் சின்னமலையை தங்களின் மேலாண்மைக்கு அடிபணிய கம்பெனி படைத்தளபதி கென்மன் மார்ஷல் தலைமையிலான குழுவினர் ஆசை வார்த்தைகளையும் மிரட்டியும் பார்க்கின்றனர். அந்நியரான வெள்ளையர் உங்களுக்கு நானும் எனது சகோதரர்களும் ஒருபோதும் அடிபணியவே மாட்டோம் என கூறி மார்ஷலின் முகத்தில் சின்னமலை காரி துப்புகிறார். இதை கண்ட வெள்ளைய தளபதிகள் 31/7/1805 அன்று சின்னமலை சகோதரர்கள் மற்றும் விருப்பாட்சி பாளையக்காரர் திருமலை கோபாலநாயக்கர் உட்பட 15 பேர்களை தூக்கிலிட தீர்ப்பு கூறுகின்றனர். திட்டமிட்டபடி ஆடி 18 அன்று 31/7/1805 அதிகாலையில் சங்ககிரி மலைக்கோட்டையின் உச்சியிலுள்ள ஸ்ரீ சென்னபெருமாள் மற்றும் வீர ஆஞ்சநேயர் கோவில்களுக்கு இடையிலுள்ள பெரிய ஆலமரத்தின் அடியில் தூக்கு தூக்கி பாறையில் அனைவருக்கும் தூக்கு மேடைகள் அமைக்கப்படுகிறது. அனைத்து தமிழ் வீரர்களையும் நீக்கிவிட்டு வெள்ளைய வீரர்களை மட்டுமே அன்று சங்ககிரி மலைக்கோட்டையில் நிறுத்தி வைக்கிறது கம்பெனி படை. அனைவரையும் தூக்கு மேடையில் நிறுத்தியவுடனே வெள்ளைய தூக்கு தூக்கும் வீரர்கள் வருகிறார்கள். அவர்களை கண்ட சின்னமலை, வீரர்களே அங்கேயே நில்லுங்கள், எங்களை எங்களின் மண்ணில் நீங்கள் கொல்லும்படியான கோழைகள் அல்ல நாங்கள், எங்களின் மரணத்தை எங்கள் தாய் திருநாட்டிற்காக நாங்களே ஏற்றுக்கொள்கிறோம் என்று கூறி அனைவரும் தமக்குத்தாமே தூக்கு கயிறை முத்தமிட்டு தங்களின் கழுத்துக்களில் மாட்டிக்கொண்டு தொங்கி விடுகின்றனர். பிறந்த பூமிக்காக தங்களின் இன்னுயிரை தியாகம் செய்கிறார்கள். இதை கண்ட ஆங்கில தளபதி மார்ஷல் இறக்கும் போது கூட நம் கையால் சின்னமலையையும் அவன் வீரர்களையும் கொல்ல முடியவில்லையே என கோபம் தலைக்கேற அப்போதைய போர் வழக்கங்களையும் மீறி அனைவரின் உடலையும் ஆலமரத்தை சுற்றிலும் வரிசையாக அடுக்கி மண்ணெண்ணெயை ஊற்றி ஆலமரத்துடன் எலும்புகள் கூட மிஞ்சாதபடி எரித்தவுடனே அந்த சாம்பலை எடுத்து அங்குள்ள குளத்தின் நீரில் கரைத்து வீர ஆஞ்சநேயருக்கும் ஸ்ரீ சென்னபெருமாளுக்கும் அபிஷேகம் செய்கிறான் மற்றொரு தளபதி ஹாரிஸ். அந்த நிமிடமே இடியும் மின்னலுமாய் மழையும் வந்து வீசவே வெள்ளைய சிப்பாய்களும் தளபதிகளும் மறைவான மண்டபங்களில் ஓடி ஒளிகின்றனர். சின்னமலையின் உடலும் அவரின் சகோதரர்கள் உட்பட அனைவரின் உடலும் சாம்பலாக மழை நீரில் கரைந்து அந்த மலைக்கோட்டை முழுவதிலும் மண்ணோடு மண்ணாக கலக்கிறது. இதை கண்ட மக்கள் பொங்கி எழுகின்றனர். பெரும் புரட்சி வெடிக்கிறது. 1805 முதல் 1806 வரையில் ஓராண்டு முழுவதும் ஆங்காங்கே பெரும் கலவரங்களும் ஏற்படுகிறது. அதன் காரணமாக மறைந்த திப்பு சுல்தானின் மகன்கள் வேலூர் கோட்டை சிறையில் அடைக்கப்பட்ட இடத்தில் பணிபுரிந்து வந்த இந்திய சிப்பாய்களை தூண்டிவிட்டு முதல் சிப்பாய் புரட்சியும் நடத்தி முடிக்கின்றனர். அன்று இந்தியாவின் சுதந்திர போராட்டம் தொடங்குகிறது.